My India Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் விஜயை வைத்து அரசியல் நகர்வுகள் பரபரப்பா இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் எந்த இடத்தில் இருப்பார்? வெற்றிங்கிற இடத்துல இருப்பாரா, பின்னடைவுங்கிற இடத்துல இருப்பாரா, தோல்விங்கிற இடத்துல இருப்பாரா அப்படின்னு விஜய்க்கு உண்டான இடம் எது அப்படின்னு மக்கள் இந்நேரம் முடிவு பண்ணியிருப்பாங்க. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே கிட்டத்தட்ட நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாள் ரொம்ப மாதங்கள் கிடையாது, சில மாதங்களே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தவெகவை சுற்றியே 2026 அரசியல் நகரும் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வை. ஏன்னா ஏற்கனவே திமுக அதிமுக இருவரும் கட்சிகள், பல கட்சிகள் எல்லாம் ஒரு கூட்டணியாக அவரவர்கள் கூட்டணியில இருக்கின்ற போது அது வழக்கம் போல அரசியலாக இருந்தது, வழக்கமான தேர்தலாக இருந்தது. ஆனால் இந்த முறை இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுங்கிறது வழக்கத்துக்கு மாறாக விஜய் அப்படிங்கிற ஒரு தாவேக்காங்கிற ஒரு புதிய கட்சி உள்ள என்ட்ரா இருக்கிற கூடிய ஒரு சூழல்ல விஜய் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடம் வெற்றி பெற போகிறதா, இல்ல விஜய் தனியா இருக்கிற இடத்துலதான் வெற்றி வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கு சமீபத்தில் நடந்த இந்த கரூர் சம்பவ துயர சம்பவம், 41 உயிர்கள் அந்த கூட்ட நெரிசலில் பலியானதற்கு அப்புறம் விஜய் அவர்களை சுற்றியே, தவெகவை சுற்றியே இந்த அரசியல் அடுத்தடுத்து நகர்கிறது. குறிப்பா சொல்லணும்னா மக்கள் மத்தியில விஜய் அவர்களுக்கு பெருகக்கூடிய அந்த ஆதரவு, தொண்டர்கள் மத்தியில பெருகக்கூடிய அந்த வலிமையான வரவேற்பு, நிர்வாகிகள், தவெக நிர்வாகிகள் பலமாக அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போறாங்க, ஒவ்வொரு மாற்றத்திலையும் அவருடைய வளர்ச்சியை மேம்படுத்திக்கிட்டே போறாங்கிறதுல எல்லளவுக்கும் சந்தேகம் இல்லை. அதே நேரத்துல திமுக அதிமுக அப்படிங்கிற இருவரும் கட்சிகள் 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், 70 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் அரசியல் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரும் கட்சிகள், குறிப்பா இன்னும் பாஜக உள்ளிட்டவர்கள் தவெகனுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல கூட்டணின்னு வருகின்ற போது பாஜக அதிமுகவில் தவெக இணைகின்ற பட்சத்தில் அது விஜய்க்கு வந்து வளர்ச்சி இருக்குமா, இல்ல பின்னடைவு இருக்குமா, இல்ல அரசியல்ல இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்தா நம்ம ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டு அடுத்த தேர்தலை பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணா கூட விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில இணைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் அவருடைய ஒவ்வொரு அதிரடி முடிவுகளையும் அவருடைய பேச்சிலையும் நம்ம பார்க்கின்ற போது தனித்து நிற்கணுங்கிறது முன்னாடியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்ப கரூர் சம்பவத்திற்கு பிறகு, கரூர்ல இந்த கூட்ட நெரிசல்ல நடந்த இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு உச்சநீதிமன்ற தீர்ப்பு எப்படி வரப்போகிறது, மீண்டும் தொடர்ந்து பிரச்சாரத்துல விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கிறது, கூட்டங்களை போடுறது, பொதுக்கூட்டங்களை நடத்துறது, மாநாடு நடத்துறது உள்ளிட்ட விஷயங்களுக்கு உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் தீர்ப்பு அளிக்கின்ற எந்த தீர்ப்பு, என்ன தீர்ப்பு வழங்க போகிறார்களோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில விஜய் அவர்களுடைய அடுத்த அரசியல் நகர்வுகள் இருக்கும். அது வந்து தவெகவுக்கு இது 2.0 அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தவெக அப்படிங்கிறது கட்சியை தொடங்கி முதல் மாநில மாநாடு, இரண்டாம் மாநில மாநாடு, அதனை தொடர்ந்து பல மாவட்டங்களுடைய விஜயர்களுடைய மக்கள் சந்திப்பு, இப்படி தொடர்ந்து கொண்டே இருந்த இந்த சூழல்ல இந்த பிரேக் வந்து எங்க ஸ்பீட் பிரேக் எங்க வந்தது அப்படின்னா, அந்த கரூர் அப்படிங்கிற இடத்துல போகும்போது கூட்ட நெரிசலுங்கிற ஒரு சம்பவம் ஏற்படுகின்ற போது மக்கள் பெரிய அளவுல கூட்டிய அந்த இடத்துல பெரிய உயிர் சேதம் ஏற்பட்ட பிறகு தவெகவுக்கு ஒரு ஸ்பீட் பிரேக்குன்னு நம்ம சொல்லலாம். அப்போ தவெக 2.0 வரப்போகிறதா, அடுத்த இடத்திற்கு நகரப்போகிறதா, அல்லது அங்கே இந்த ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கி எப்படி ஸ்லோவாக போகிறதா அப்படிங்கிறது ஒரு இடம் இருக்கு. விஜய் எடுக்கக்கூடிய அந்த முடிவு, உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்புகள் வழங்க போகிறது, அந்த அடிப்படையில விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்குங்கிறதா அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் உற்று நோக்குகிறார்கள். குறிப்பாக தவெகவுடைய தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, அவர்கள் உற்சாகமாகத்தான் இருக்கிறார்கள். பின்னடைவுல இருக்கிற மாதிரி தெரியல. ஆனாலும் கூட அரசியலுங்கிறது அது ஒரு மிகப்பெரிய விளையாட்டு. அந்த விளையாட்டுல விளையாடி ஜெயிக்கணும்னா மிகப்பெரிய திறமை வேணும், அறிவு வேணும், ஆற்றல் வேணும், எல்லாமே வேணும். அது யாருக்கு இருக்கோ அவங்களாம் செய்ய முடியும். இதையும் தாண்டி, இத்தனை விஷயங்களும் தாண்டி ஒரு நேரம்னு ஒண்ணு இருக்கு. அரசியல்ல எல்லாரும் வீழ்ந்தவர்கள் கிடையாது, எல்லாரும் வெற்றி பெற்றவர்கள் கிடையாது, மாறி மாறிதான் வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் விஜய்க்கு சாதகமாக தவெகவுக்கு ஒரு நல் வாய்ப்பாக அமையுமா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கேள்வி இருக்கு. மக்கள் மத்தியில, தவெகவுடைய தொண்டர்கள் மத்தியில, குறிப்பா பொதுமக்கள் மத்தியில விஜய் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரவேற்பும் ஆதரவும் அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கண்டிப்பா நம்ம அதெல்லாம் மறுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு தவெகவை தன் பக்கம் கொண்டு வருவதற்கும் விஜய் அவர்களை அவருடைய பிளேஸை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கும், அந்த வலிமை கிடைக்கும், அப்புறம் கண்டிப்பா வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் போடக்கூடிய அந்த ஸ்கெட்சில் அந்த வட்டத்துக்குள் விஜய் அவர்கள் சிக்குவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கிறது. தவெகவை சுற்றி, விஜய் அவர்களை சுற்றி அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம், ஒருவேளை இதற்கு முன்பாக திமுக அதிமுக மாறி மாறி வந்தது, இனி ஒரு மாற்று வேணும், அது தவெகங்கிற ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுக்கலாம், மக்கள் மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. 2026 அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டால் விஜய் அவருடைய அரசியல் நகர்வுகள், விஜயனுடைய அரசியல் வளர்ச்சி, அவருக்கு அதிகமான ஒரு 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 எந்த விதமான ஸ்பீட் பிரேக்கும் இல்லாமல் அவர் அடுத்த கட்ட வளர்ச்சி போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் இப்ப நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பு இறுதியாக வந்த பிறகு என்னென்ன, ஏன்னா விசாரணை இருக்கிறாங்க, சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு, அதனுடைய இறுதி முடிவு வந்து வருகின்ற பட்சத்தில் விஜய் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை எப்படி எடுக்க போகிறாங்கிறத பொறுத்து தான் தவெகனுடைய வளர்ச்சி இருக்கு. கூட்டணியில இணைவாரா தனித்து நிற்பாரா அப்படிங்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா கூட்டணியில் விஜய் அவர்கள், அதாவது பாஜக அதிமுக கூட்டணியில் விஜய் அவர்கள் இணைவதற்கு நம்முடைய சேனல் கருத்தாக 90% வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு நிச்சயமாக அமையக்கூடிய ஒரு சூழலை பாஜக அதிமுக ரொம்ப தீவிரமாக செயல்படுறாங்க. அந்த செயல்பாட்டில், அந்த திட்டத்துல விஜய் அவர்கள் இணையக்கூடிய வாய்ப்புகள் 90% இருக்கு அப்படிங்கிறதான் நம்மளுடைய சேனலுடைய கருத்தாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு பிடித்திருந்தால் நம்ம இந்த லிங்கை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.